எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது தீபாவளிக்காக புது ரெசிபி சர்க்கரை அதிரசம். இன்றைக்கி அதான் செய்ய போகிறோம். சர்க்கரை அதிரசம் செஞ்சு காட்டுங்கம்மான்னு 2-3 பேர் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இன்றைக்கி சர்க்கரை அதிரசம் எப்படி செய்கிறது, அது வந்து ரொம்ப ஈஸியாக செய்யலாம். அதுக்கு வந்து அந்த சர்க்கரை பாவு மட்டும் பதம் பார்த்துட்டா போதும். ரொம்ப ஈஸியான ரெசிபி. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரையில் நீங்கள் Subscribe பண்ணாமல் இருந்தால் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற அந்த பெல்லை அமுத்தி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ சர்க்கரை அதிரசம் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம அதிரசம் பண்ணுறதுக்கு மாவு பச்சரிசி வாங்கியிருக்கிறோம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். நான் பெரும்பாலும் ரேஷன் அரிசியில் தான் செய்வேன். இருந்தாலும் ரேஷன் அரிசி இந்த வாட்டி 2-3 வாட்டி போட்டது நல்லா இல்லை, அதனால தான் நான் கடையில் வாங்கியிருக்கிறேன். இப்போ இந்த அரிசியில் 1.5 டம்ளரு அரிசி எடுத்துருக்கிறேன்.
ஆனால் ரெண்டு பச்சரிசி இருக்கோ, சாதா பச்சரிசி வேறு, மாவு பச்சரிசி வேறு இல்லையா?
இருக்குது. இதை நல்லா கழுவிட்டு அரை மணி நேரம் ஊற வைக்கலாம். இப்போ நம்ம கழுவிட்டு ஊற வச்சுருக்கிறோம். ஊறட்டும் அரை மணி நேரம். இப்போ அரை மணி நேரம் ஊறினதும் பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு இப்போ வச்சுருக்கிறேன்.
கழுவி
இங்கே வந்து ஒரு காட்டன் துணி விரிச்சிருக்கிறேன். இப்போ இதில் நம்ம இந்த அரிசியெல்லாம் அள்ளி போட்டுக்கலாம்.
அவ்வளோதான்.
லைட்டாக அப்படி கிண்டி விடுங்க. இது ரொம்ப நேரம் காய வேண்டாம். சும்மா லைட்டாக அந்த ஈரம் போனாலே போகும். ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும், நான் அப்புறம் காட்டுறேன். இப்போ நம்ம அரிசியை காய வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்து அரைச்சிக்கலாம். இப்போ இதை நான் மிக்சி சாரில் போட்டுட்டு இதை வந்து ஒரே தடவையில் தான் அரைக்க போகிறேன். நிறைய பேர் சலிச்சு சலிச்சு அரைக்கிறாங்க. அப்படியெல்லாம் தேவையே இல்லைங்க. அதிரசத்துக்கு வந்து ரொம்ப சலிச்சு நைஸாக இருந்துச்சுன்னா அதிரசம் நல்லா இருக்காது, கல்லாட்டம் இருக்கும், கெட்டியாக இருக்கும். இது வந்து நான் அரைக்கிற மாதிரி நீங்கள் அரைச்சி செஞ்சு பாருங்கள், நல்லா பொது பொது பொதுன்னு நல்லாயிருக்கும் அதிரசம். இதை வந்து நான் ஒரே அரவையில் நல்லா நைஸாக அரைச்சிட போகிறேன், சலிக்க வேண்டாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. கொஞ்சம் கூட குருணை இல்லை பாருங்கள். இது அரை இதுவாக போட்டு அரைங்க. அரைச்சிங்கன்னா நல்லா நைஸாகவே அரை விட்டுரும். இப்போ இது வந்து சர்க்கரை பாவு காய்ச்சுறதுக்கு எப்படிங்கிறது பார்க்கலாம். இந்த டம்ளரால் 1.5 டம்ளர் அரிசி எடுத்தோம். 1.5 டம்ளர் அரிசிக்கு 1 டம்ளர் சர்க்கரை எடுத்துருக்கிறேன். ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அதாவது 3/4 கப்பு தண்ணி விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த அளவு தண்ணி விடணும். சேர்த்துட்டு அடுப்பத்தை வச்சு விட்டுக்கலாம்.
இப்போ சர்க்கரை கரைஞ்சி வேகணும், கரையட்டும். பாருங்கள், சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி கொதிச்சு வேகுது. சர்க்கரை படையில் கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நல்லா கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறப்ப அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா பதம் தெரியும். கொஞ்சம் போல் ஊற்றி பாருங்கள். கையில் எடுக்க வருதான்னு பார்த்துக்கோங்க. எடுக்க வந்துச்சுன்னா போதும், சர்க்கரை பாவு எடுத்துக்கலாம். ஆனால் இன்னும் கொஞ்சம் பாருங்கள், கரையுது, எடுக்க வரல. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணும். நல்லா அடுப்பை ஃபுல்லாக குறைச்சிருங்க. ஏன்னா டக்குன்னு முருகி போயிடும். சர்க்கரை பாவு முருகி போயிட்டாலும் அதிரசம் நல்லாவே வராது. இப்போ எடுத்து விட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி நம்ம உருட்டி பார்க்கையில் வரணுங்க. பார்த்திங்களா, எடுக்க வருது. இந்த பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி இருக்கணும். பார்த்தீங்களா, கண்ணாடியாட்டம் இருக்குது அமுத்தினோன்னே. இதான் கரெக்டான பதம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் போல் ஏலக்காய் பவுட்ரு. ஏலக்காய் பவுட்ரு நான் வீட்டில் நுணுக்கி வச்சுருக்கிறப்ப அதை சேர்த்துக்கலாம். சுக்கு இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் வந்து ஏலக்காய் பவுட்ரு மட்டும் போட்டிருக்கிறேன். போட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த மாவு இதில் கொட்டி கிண்டிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டிக்கோங்க. இப்போ மீதி இருக்கிறதையும் கொட்டிக்கலாம். கொஞ்சமாக சால்ட்டு. கரெக்டாக இருக்குது பாருங்கள். நிறைய பேர் அதிரசம் வர்றதில்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன் வராது? இந்த மாதிரி சர்க்கரை பாவும் நீங்கள் கரெக்டாக நம்ம சொல்கிறத கரெக்டாக செஞ்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாம் கரெக்டாக வந்துருச்சு, இப்படியே விட்டுறலாம். அப்படி விடக்கூடாது. இதை மாவை நல்லா திருப்பி திருப்பி கிண்டிக்கோங்க. இந்த மாதிரி இப்படி கிண்டும் பொழுது அதிரசம் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுப்பெல்லாம் சர்க்கரை பாவு ரெடியானோடனே அடுப்பெல்லாம் ஆஃப் பண்ணிட்டேன். சும்மா தான் இருக்குது. சும்மா தான் வச்சு இதில் கிண்டிக்கிட்டு இருக்கிறேன். போதும், அவ்வளவுதான். இப்போ மூடி வச்சிருவோம். அப்படியே இருக்கட்டும். ஒரு 3 மணி நேரம் கழித்து நான் காட்டுறேன். இப்போ நம்ம மாவு பாவு காய்ச்சி வச்சு எனக்கு வந்து ஒரு 5 மணி நேரமே ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா இருக்குது மாவு, கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ இதில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம், நல்லாயிருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். நெய் விட்டுட்டு இதை சேர்த்து பிணைஞ்சிக்கலாம். மாவு கெட்டியாக இருந்தால் கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கோங்க. பச்சை தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல. அதிரசத்துக்கெல்லாம் ஃபஸ்ட் நாள் பாவு காய்ச்சி ஊற்றி மறுநாள் நம்ம அதிரசம் போட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக நல்லா பொது பொதுன்னு இருக்கும். இது வந்து இன்றைக்கே நான் செய்ய போகிறேன். உங்களுக்கு டைம் இருந்தால் மறுநாள் போடுங்க, நல்லாவே இருக்கும் அதிரசம். நல்லா வந்து மாவு நல்லா வெண்ணெய் மாதிரி இருக்கணும். நல்லா நம்ம பிணைஞ்சு எடுக்கும் பொழுது. இப்போ இதில் வந்து உங்களுக்கு தேவையான அளவு மாவு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பாருங்க, நல்லா உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு இப்படி உள்ளங்கையில் வச்சு ஒரு அமுக்கு. கரெக்டாக ரொம்பவும் லேசாக இல்லாமல் ரொம்பவும் கனமாக இல்லாமல் கரெக்டான ஒரு பக்குவத்தில் தட்டிக்கோங்க. தட்டிட்டு இந்த மாதிரி எடுத்தாலே வந்துடும். இதுக்கு வந்து சில பேர் பேப்பரில் தட்டணும், இலை வச்சு தட்டணும்பாங்க. அதெல்லாம் தேவையில்லை, சும்மா கையில் தட்டினாலே போதும். இங்கே பார்த்தீங்கன்னா எண்ணெய் காஞ்சிட்ருக்குது. எண்ணெய்க்குள்ள மெதுவாக போட்டுக்கோங்க. எண்ணெய் காயும் பொழுது நல்லா ஸ்பீடாக வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்சவொடனே குறைச்சி வச்சுக்கணும். நல்லா ஈஸியாக அப்படி கையிலே தட்டி போடலாம். இதுக்கு வந்து பேப்பர் வேணும், இலை வேணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. கையில் நான் பாருங்கள் எண்ணெய் கூட தடவலை, நல்லா வருது எடுக்க. அவ்வளவுதான். இப்படி வேக விட்டு திருப்பி போட்டுக்கோங்க. ஈஸியாக தட்டி போடலாம், வேக வேகமாக தட்டி போடலாம் நல்லா. சில பேர் ஒவ்வொன்றா தட்டி போட்டு எடுக்கணும் அப்படிம்பாங்க, அப்படியெல்லாம் இல்லை. நல்லா வேக வேக அந்த மாதிரி நீங்கள் தட்டி போட்டு எடுத்துக்கலாம். வேக வேக திருப்பி விட்டுக்கோங்க, அவ்வளவுதான். ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். நல்லா உப்பி வருது பாருங்கள். இதுக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் கூட ஊற்றிக்கணும். நான் வந்து எண்ணெய் கம்மியாக ஊற்றிருக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் கூட ஊற்றிக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி கீழே உட்காராமல் மேலே வரும். வெந்த உடனே இப்படி எடுத்துட்டு நல்லா வேக விட்டுறணும். மெதுவாக தான் அடுப்பு எரியணும், பொறுமையாக வேகணும். வேக விட்டு பாருங்கள் இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் வடிச்சிருங்க. இது வந்து அதிரசமெல்லாம் எப்போவுமே செஞ்ச உடனே சாப்பிட்றத விட ஒரு நாள் சென்று சாப்பிட்டோம்னா உள்ளே இருக்கிற அந்த மாவெல்லாம் நம்ம, ஏன்னா கொஞ்சம் மாவோடு தான் எடுக்கணும், உள்ளே மாவுத்தன்மை இருக்கும். அது வந்து மறுநாள் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். நம்ம எல்லா அதிரசமும் சுட்டு எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குதுன்னு. ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள் அதிரசம். இப்போ பாருங்கள் சர்க்கரை அதிரசம் எவ்வளோ குயிக்காக ஈஸியாக செஞ்சாச்சு பார்த்தீங்களா? இந்த மாவெல்லாம் அரைச்சி சலிச்சு அந்த மாதிரி எல்லாம் வேலையே கஷ்டமே இல்லை. நான் செஞ்ச மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த அதிரசம் இல்லை, வெல்லம் போட்டு நீங்கள் செஞ்சாலுமே நான் அரைச்ச மாதிரி நீங்கள் அரைச்சிக்கோங்க, சலிக்காதீங்க. அதே மாதிரி செஞ்சீங்கன்னா அதிரசம் வந்து நல்லா இருக்கும், உள்ளே பொது பொதுன்னு நல்லா இருக்கும். நிறைய பேர் அதிரசம் வரமாட்டேங்குது, கல்லாட்டம் வருதுங்கிறாங்க. நிறைய பேர் தீபாவளி டைமில் செஞ்சு எங்களுக்கு தருவாங்க. சாப்பிட்டோம்னா அப்படியே என்ன கல் மாதிரி இருக்கும் கடித்தோம்னா. அந்த மாதிரியெல்லாம் வராமல் சூப்பராக இருக்கும். நான் செஞ்ச அதே மெத்தடில் செய்யுங்க. கண்டிப்பாக அந்த மாவு வந்து நல்லா கொர கொரப்பாக இருக்கணும். அப்போ தான் உள்ளே இருந்து நல்லா நல்லா பொது பொதுன்னு இருக்கும். பாருங்கள், நான் ஒன்று எடுத்து உங்களுக்கு உடச்சி காட்டுறேன் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள்.
எவ்வளோ அழகாக உள்ளே எல்லாம் வெந்திருக்குது, நல்லா இருக்குது. நம்ம சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லா இருக்கும். பாருங்க, உடச்சி நம்ம இந்த மாதிரி சாப்பிடும் போது பாருங்க எப்படி வருது பாருங்க, நல்லா வெந்திருக்குது பாருங்கள். எவ்வளோ நல்லா பொது பொதுப்பாக இருக்குது பாருங்கள். நல்லா வெந்துருச்சு, நல்லா பொது பொதுன்னு இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும் அதிரசம்னா. பாருங்கள் எவ்வளோ சீக்கிரம் நல்லா உதிரி உதிரி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இப்படி இருக்கணும் அதிரசம்னா. அப்போ தான் நம்ம வாயில் ஓட்ட அதுவே கரைஞ்சிரும் உள்ள. ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு சக்கரை அதிரசம் செஞ்சு காட்டியிருக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் அதிரசம் நல்லா வரும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை Subscribe பண்ணி வைங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.